உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். இன்று உத்தரகோச மங்கையின் சிறப்பு, அதன் தொன்மையும் பற்றி நாம் காண இருக்கின்றோம். உத்தரகோச மங்கை என்ற சிவத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த கோயில். புராணகால சிறப்புகளை பெற்ற இந்த கோயில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இங்கே உள்ள மூலவர் சுயம்புலிங்கம். இது சிவபெருமானின் சொந்த ஊர் என்றே வழக்கத்தில் உள்ளது. ஏனென்றால் அருகே உள்ள மதுரையைச் சுற்றி சிவபெருமான் ஏராளமான திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். இந்த உத்தரகோச மங்கையில்தான் சிவபெருமான் வலைவீசு மீன் பிடித்த படலம் நடந்தேறியதாக அறிகின்றோம். இதன் முழு பெயர் திரு உத்தரகோச மங்கை என்பதாகும். திரு என்றால் அழகு அல்லது சிறந்த, உத்திரம் என்றால் வேதம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை பார்வதி தேவி. இங்கேதான் பார்வதிக்கு சிவபெருமான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை விளக்கியதாக சொல்லப்படுகிறது. வேத ஆகமங்களின் ரகசியமும் இங்குதான் பார்வதிக்கு சிவனால் அருளப்பட்டது. ஆதிகாலத்தில் இந்த தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலவந்திகைப்பள்ளி, பத்திரிகாட்சேத்திரம், பிரம்மபுரம், ஆதி சிதம்பரம் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. அதற்கான கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் நமக்கு இந்த உண்மையை சொல்கின்றது. இந்த ஆலயம் ஆதியில் ஆதிசைவர்களுக்கு கீழ் நிர்வகிக்கப்பட்டு, பின் பாண்டிய மன்னர்களால் நிர்வகிக்கப்பட்டு, பிறகு இறுதியாக ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டு இன்றளவும் அவர்களே நிர்வாகம் செய்கின்றார்கள். இந்த கோயில்தான் உலகத்தின் முதல் சிவன் கோயில் என்று சொல்லப்படுகிறது. இங்கே உள்ள மூலவருக்கு மங்களநாதர் என்றும் அம்பாளுக்கு மங்களேஸ்வரி என்ற திருநாமம் வைத்து கொண்டாடப்படுகின்றார்கள். இங்கே உள்ள மரகதலிங்க நடராஜரின் சிலையின் உயரம் 5 அடி, பீடம் 1 அடி, ஆக மொத்தம் 6.5 அடி உயரம் கொண்டது. இந்த மரகத நடராஜருக்கு வருடத்தில் மார்கழி மாதத்தில் ஒரு முறைதான் சந்தனம் சாத்தப்பட்டு பக்தர்கள் விநியோகம் செய்யப்படுகிறது.
பிறகு சன்னதி பூட்டப்படும். அடுத்த ஆண்டு மார்கழி மாதம் தரிசனத்தின் போதுதான் மீண்டும் கோயில் சன்னதி திறக்கப்படும். இங்கேதான் பிரதோஷத்தின் பொழுது சிவபெருமானுக்கு தாழம்பூ சாத்தப்படுகிறது. மற்ற எந்த சிவத்தலத்திலும் தாழம்பூ சிவனுக்கு சாத்தப்படுவதில்லை. இதன் பழமைக்கு ஏராளமான நிகழ்வுகள் இந்த தலத்தில் நடந்ததாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ராவணின் மனைவி மண்டோதரியின் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணத்தை நடத்தி வைத்த ஸ்தலம் இதுதான் என்று அறியப்படுகிறது. அதிலிருந்து இவருக்கு பெயர் மங்களநாதர் என்றும் அம்பாளுக்கு மங்களேஸ்வரி என்றும் பெயர் கொண்டாடப்பட்டு வருகிறது. அங்கே உள்ள கல்வெட்டுகளின் வாயிலாக இதை நாம் அறியலாம். ஆக ராமாயணம் அதன் காலம் மகாபாரத காலத்திற்கு முந்தியது என்பதாலே இந்த கோயில் கிட்டத்தட்ட 5000 வருடத்துக்கு பழமையானதாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். மண் தோன்றியதற்கு முன்பே மங்கை தோன்றினாள் என்று இங்கே ஒரு பழமொழி வழக்கத்தில் உள்ளது. Manikavasakar என்று நாம் நினைத்தாலே உத்தரகோச மங்கையும் திருவாதவூரும் தில்லையம்பதியும் நம் மனத்திலே வந்து தோன்றும். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் அஷ்டமாசித்தி அருளிய இடம் உத்தரகோச மங்கை. மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கிட்டத்தட்ட 38 இடங்களில் உத்தரகோச மங்கையின் சிறப்பை குறிப்பிடுகிறார். அருணகிரிநாதரும் இந்த தலத்தின் பெருமையை சொல்கிறார். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, தேவார பாடல்களில் இந்த தலம் இடம்பெறவே இல்லை. இந்த கோயிலில் நவக்கிரகங்கள் இல்லை, சனீஸ்வரன் சன்னதி மட்டும் உண்டு. இங்கே சிவபெருமான் வேத ரகசியங்களை சொன்னதோடு மட்டுமல்லாமல் பார்வதிக்கு ரகசிய தாண்டவம் ஆடினார் என்று கல்வெட்டுகளில் அறியப்படுகிறது. பிறகுதான் பொதுவில் சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் மற்றும் அந்தணர் பெருமக்களுக்கும் தாண்டவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. காசியிலே மறைந்தால் முக்தி என்பதால் உத்தரகோச மங்கை மண்ணை மிதித்தால் முக்தி என்று உணரப்படுகிறது. எண்ணற்ற அடியவர்கள் சிவனால் மோட்சம் பெற்ற தலம் இந்த தலம். இங்கே ஸ்தல விருட்சம் இலந்தை மரமாகும். இதன் வயது கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அந்த மரம் இன்றும் பூத்து காய்க்கின்றது என்று நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் அதிசயமாக காணப்படுகிறது. தென்பாண்டி நாட்டானே தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாசகங்களுக்கு இந்த கோயில்தான் காரணம் என்று அறியப்படுகிறது.
இங்கே உள்ள பஞ்சலோக நடராஜர் மிகவும் பழமையானது. நடராஜரின் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவம் போன்றும் இடதுபுறம் பெண்கள் அந்த நல்லிணத்தோடு ஆடுகின்ற தோற்றமும் வெளிப்படுவது மிகவும் அழகு வாய்ந்ததாக காணப்படுகிறது. கடல் மீன்கள் பொதுவாக குளங்களில் வாழாது. ஆனால் உத்தரகோச மங்கையில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் வாழும் மீன்கள் கடல் நீரில் வாழும் மீன்களாக இருப்பது மிகவும் அதிசயமாகும். இங்கே உள்ள சகஸ்ரலிங்கம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பொதுவாக சிவன் கோயில்களில் விநாயகர் சன்னதி வலப்புறமும் முருகன் சன்னதி இடப்புறமும் அமைந்திருக்கும். ஆனால் இங்கே வலப்புறத்தில் முருகனும் இடப்புறத்தில் விநாயகரும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்கள். மரகத நடராஜ சிலை உருவான விதம் இங்கே ஒரு கதையாக சொல்லப்படுகிறது. ஒரு மரக்காயர் தினமும் மங்களநாதரை மனதில் நினைத்து கொண்டு மீன்பிடிக்கச் செல்வாராம். அப்படி ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது பெரும் காற்று வந்து இவர் படகை ஒரு சிறு மலை மேல் மோதவிட்டது. அப்பொழுது ஒரு பெரிய கல் அவர் படகில் விழுந்துவிட்டது. அந்த கல்லை அவர் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வந்து தன் வீட்டு வாசற்படி கல்லாக அமைத்து விட்டார். சில நாட்கள் கழித்து பாசி படர்ந்த அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமாகி சூரிய வெளிச்சம் படுகின்ற பொழுது மின்ன ஆரம்பித்து விட்டது. இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. வறுமை வேறு இவரை வாட்டுகிறது. எனவே பாண்டிய மன்னனிடம் நடந்ததை சொல்லி அந்த கல்லை அவரிடம் ஒப்படைத்தார். மன்னன் உடனே சபதியை அழைத்து இந்த கல்லை பரிசோதிக்க சொல்ல அவர் சோதித்த பொழுது இது ஒரு விலைமதிப்பு மிக்க மரகதக்கல், இது கிடைப்பது அரிது என்று சொன்னார். மரக்காயருக்கு பொருளுதவி செய்து அனுப்பிவிட்டு அந்த கல்லில் ஒரு நடராஜ சிலையை உருவாக்க நினைத்தான் பாண்டியன். பிறகு சித்தர் சண்முக வடிவேலர் என்பவரால் இந்த சிலை பீடத்தோடு சேர்ந்து 6.5 அடிக்கு உருவானது. முதலில் நடராஜரை பிரதிஷ்டை செய்தார்கள். பிறகு மண்டபம் கட்டினார்கள். அந்த சிலையை வெளியில் யாரும் எடுக்க முடியாத அளவுக்கு விமானம் அமைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சிலை மிகவும் நுணுக்கமாக நடராஜ கரங்களில் நரம்புகள் தெரியும் வண்ணமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மரகத நடராஜ சன்னதியின் முன் மங்கள இசை வாசிப்பது இல்லை என்று சொல்லப்படுகிறது. காரணம், மேளத்தின் அதிர்வுகள் சிலைக்கு ஆபத்து விளைவிக்கும் என்ற காரணத்தினால் வாசிப்பது கிடையாது. மேலும் இந்த தலத்தில் வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன் போன்றோர்கள் வழிபட்டு ஈசன் அருட்பேறு பெற்றுள்ளார்கள். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் உருவகக் காட்சி தந்த சிறப்பை கொண்ட தலம் இந்த தலம். அன்பர்களே, மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் பல இடங்களில் உத்தரகோசமங்கையின் புகழ் சொல்லப்பட்டாலும் சிறப்புமிக்க திருப்பொன்னூசல் பாடல் மிகவும் புகழ் வாய்ந்தது. காரணம், சிவபெருமானின் ஊர் உத்தரகோசை மங்கை என்பதால் இறைவன் எந்த ஆலயத்தில், உலகத்தில் எந்த ஆலயத்தில் இருந்தாலும் இரவு பொழுதில் இங்கேதான் வந்து தங்கிவிடுவதாக நம்பப்படுகிறது. அதே போல சிவ ஆலயங்களில் இன்றும் பள்ளி அறைக்கு செல்லுகின்ற பொழுது திருப்பொன்னூசல் பாடல் பாடப்படுகிறது. மேலும் அந்த பாடல் முடிந்த பிறகு சுவாமி உத்தரகோச மங்கைக்கு சென்று விட்டார் என்று பள்ளி அறை கதவுகளை சாத்துகிறார்கள். காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற பொழுது சுவாமி உத்தரகோச மங்கையிலிருந்து வருகின்றார் என்று சொல்லி கதவுகளை திறக்கின்றார்கள். உத்தரகோச மங்கையின் சிறப்பை சொல்கின்ற பொழுது மாணிக்கவாசகரின் திருப்பொன்னூசல் ஒரு பதிகம் பாடினால்தான் அது நிறைவு பெறும் என்பதால் திருப்பொன்னூசல் முதல் பதிகத்தை நாம் பார்ப்போம். இந்த பாடல் மாணிக்கவாசகரால் தில்லையில் அருளப்பெற்றாலும் அவர் உத்தரகோச மங்கையை மனதில் கொண்டுதான் இந்த பாடலை நிறைவு செய்கிறார். திருப்பொன்னூசல் முதல் பாடல். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏராரும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத் தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணைப்பாடி போரார் வேர்கண் மடவீர் பொன்னூசல் ஆடலாமோ என்று முடிகிறது. ஆக இவ்வளவு தொன்மையும் புராண சரித்திரங்களும் அதி அற்புத சிலைகள் வடிவமைப்பும் கொண்ட இந்த உத்தரகோச மங்கையின் சிறப்பை மேலோட்டமாக சில உண்மைகளை நாம் கண்டோம் என்று சொல்லி இந்த அளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.